சோலி முடிச்சு.
Hi guys.
ஆய் வருதுண்ணே.
இன்னைக்கு நம்ம சேனல் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, எதையாவது பார்க்க வேண்டியதுன்னா முதல்ல கொஞ்ச நேரம் வளரணும். லப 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 லபன்னு வளரணும். வளர்னதுக்கு அப்புறம் தான் நமக்கு எதுவாக இருந்தாலும் கிடைக்கும். கையை இப்படி இப்படி ஆட்டக்கூடாது, கரெக்டாக நின்று பேசணும். என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத தெளிவாக பேசணும். அளவாக கரெக்டான டைமிங்க்கு அது என்ன பேச வரோம் அப்படிங்கிறத பேச போகிறோம்.
மனுஷனாக பிறந்தா எல்லாரும் செய்யக்கூடிய ஒரே விஷயம் என்ன அப்படின்னா சாப்பிட்றது. அதுக்கு அடுத்த விஷயம் என்னதுன்னா போகிறது.
ஆனா கீழே போனனாலதான் மேல போனான்னு ஊரு பேசுறான்னா என் வம்சம் நாரினுப்பா.
அந்த போகிறதுல ஒரு பெரிய பிரச்சனை நடந்துச்சு. அந்த பிரச்சனை என்னங்கிறத இந்த கதையில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வந்தே பாரத் ட்ரெயின் விட்டதுலேருந்து நம்ம யூடியூப்ல இருக்கிறவங்க ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு விதமாக உருட்ட ஆரம்பிச்சிட்டான்.
எனக்கு சில விஷயங்களும் நடந்துச்சு, அது உங்களுக்கு போக போக நம்ம பேசலாம், சுவாரஸ்யமாகவும் இருக்கும் பாருங்க.
ஒருத்தன் என்னடானா இருக்கிறதுலே ப்ரீமியமான ட்ரெயினுங்கிறான், ஒருத்தன் என்னடானா இருக்கிறதுலே ஸ்பீடாக போகிற ட்ரெயினுங்கிறான், ஒருத்தன் என்னடானா வேணுங்கிற ஃபுட்டெல்லாம் கிடைக்குங்கிற ட்ரெயினுங்கிறான். ஆனால் எவனுமே சொல்லாமல் விட்டது என்னென்னா அந்த ட்ரெயினுக்கு காசு அதிகம் அப்படிங்கிறது. இவனுக்கெல்லாம் போட்டு ஹைப் ஏற்றுன ஏற்றுல நமக்கு என்ன தோணுச்சுன்னா, அந்த ட்ரெயின் தான் நம்ம ஊர்லேயே விட்டுருக்கானுங்களே, வாங்க ஒரு தடவை போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு கிளம்பி போனேங்க. கோயம்புத்தூர்லேருந்து சென்னை வரைக்கும் டிக்கெட் போட்டேன் வந்தே பாரத்தில். அதாவது இதில் கிடைக்கல அப்படின்ட்டு தட்கலில் 1000 ரூபாய் அதிகமாக, அதாவது 2900 ரூபா இருக்கிற டிக்கெட்டுக்கு நான் வந்து 4000 ரூபா போட்டு டிக்கெட் புக் பண்ணேன்.
தெரிஞ்சு போச்சு.
புக் பண்ண டிக்கெட்டில் நான் சந்தோஷமாக போனேன்னு கேட்டிங்கன்னா அதுதான் கிடையாது. அப்போ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே, சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
முந்தின நாள் நைட்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தோட சேர்ந்து ஹோட்டல் போகலாம் அப்படின்னு போய் வேணுங்கிற அளவுக்கு சாப்பிடு சாப்பிடுன்னு சாப்பிட்டாச்சு. சிக்கன் வேணும்னா சிக்கனு, மட்டன் வேணும்னா மட்டனு,
டான்ஸ் வேணுமா டான்ஸ் இருக்கு, ஃபைட் வேணுமா ஃபைட் இருக்கு.
அது போக நான் பட்டர் நான் அது இதுன்னு கடைசியாக 4 ஜக்கு பாயாசம் வேறு எல்லாத்தையும் குடித்தாச்சு. குடிச்சிட்டு வந்து படுத்துட்டேன். அடுத்த நாள் காலையில் எழுந்திரிச்சு ட்ரெயினுக்கு கிளம்பணும் அப்படின்ட்டு கிளம்புற அவசரத்தில் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, குளிச்சு ரெடியான நான் பாத்ரூம் போக மறந்துட்டேன். அதாவது ஆய் போகிறதுக்கு மறந்துட்டேன்.
அங்கே தான்டா பெரிய ஆப்பா வச்சு விட்டாங்க. ஈரோட்டிலேருந்து ட்ரெயின் ஏறி போகிறேன் கோயம்புத்தூருக்கு அவசர அவசரமாக. அங்கே போய் இறங்கின உடனே நம்மளுக்கு ஒரு ஃபீல் வந்துச்சு, இன்னும் 10 நிமிஷத்தில் ட்ரெயின் எடுத்துருவான், ஆய் வர்ற மாதிரி இருக்குது, என்னடா பண்ணுறது அப்படின்ட்டு ஒரு இது கண்ட்ரோல் பண்ணிட்டு இருந்தேன்.
அடக்க முடியலையே, அடக்க முடியலையே. அதுக்குள்ள யாரு?
கரெக்டாக அங்கே போனால் ட்ரெயின் இப்போ எடுப்பான் அப்போ எடுப்பான் இப்போ எடுப்பான் அப்போ எடுப்பான்னு பார்த்தா கடைசியில் ட்ரெயினுக்குள்ளே நான் ஏறவே இல்லை.
யா
அந்த ட்ரெயினில் வந்து டெக்னிக்கல் ஃபால்ட் ஏதோ ஆயிடுச்சு, டோரே ஓப்பன் ஆகலை. அந்த டோர் ஓப்பன் ஆகிற சென்சார் வந்து ஏதோ ப்ராப்ளம் ஆயிடுச்சு.
சார், இப்படியே மச மச நின்னுக்கிட்டா அப்படி சார்? மனுஷனுக்கு எவ்வளவு வேலை இருக்கு, ஏதாச்சும் ஒரு முடிவுக்கு வாங்க சார்.
சரி, அது மட்டும்தான் பிரச்சனையான்னு கேட்டால் அது இல்லை. ட்ரெயினில் டோர் ஓப்பன் ஆகாது, பாத்ரூம் டோர் ஓப்பன் ஆகலை, ஏசி ஒர்க் ஆகலை, ட்ரெயின் போகிறதுக்கு மட்டும்தான் முடியும். அந்த கண்டிஷனில் தான் ட்ரெயின் ரெடி பண்ண ஆரம்பித்தானுங்க.
ஐயோ, ஓட்ட வண்டியை வச்சுக்கிட்டு என்ன சேட்டை பண்றாங்க.
காலையில் நேரமாங்கிறதுனால எல்லாரும் நம்மள மாதிரியே இருந்திருப்பானுங்க போல், வந்தே பாரத்தில் போகும்போது போய்க்கலாம் அப்படின்ட்டு.
தப்பு எல்லார் வாழ்க்கையிலையும் நடக்கும். தப்புனா சொல்லுங்க, திருத்திக்கலாம்.
டோர் மட்டும்தான் ஓப்பன் ஆகும், திரும்பவும் டோர் க்ளோஸ் ஆகும். அது மட்டும்தான் அந்த ட்ரெயினில் பண்ணியிருந்தானுங்க. ஏசி ஒர்க் ஆகாது அப்படின்றதுனால நம்மளால் எதுவுமே பண்ண முடியல. ஏறி சீட்டில் உட்காந்தாச்சு.
முடியலையே. நாங்க என்ன படுப்பா?
ட்ரெயின் கோயம்புத்தூர்லேருந்து ஈரோடு வர்றதுக்குள்ளே வந்து டீ கொடுத்தானுங்க. டீனா டீ மட்டும் கொடுக்க மாட்டானுங்க, இல்லை டீ பிஸ்கெட்டு அது இதுன்ட்டுலாம் நிறையா கொடுத்தானுங்க. ஆல்ரெடி இங்கே ஆய் வர்ற ஃபீலிங்கில் இருக்கிற எனக்கு டீ குடித்தா வந்துடும். டீ ஆற வச்சு நல்லா ஜில்லுன்னு ஆனதுக்கப்புறம் குடிச்சிக்கலாம் அப்படின்ட்டு அவனுக்கு கொடுத்த ஸ்நாக்ஸை தூக்கி பேக்கில் போட்டு அந்த டீ ஆறுற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டுருக்கிறேன்.
கோவிந்தா, டீ ரொம்ப சூடா இருக்கா? ஆமா கோவிந்தா. கெட்ட பையன் சூடாவே போட்டு பழகிட்டான்.
டீ ஆறுச்சு. டீ ஆறுனதுக்கப்புறம் அந்த டீ எடுத்து குடித்தா வயிற்றுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் அந்த ஆய் வர்ற ஃபீல் வந்து குறையவே இல்லை. ஈரோட்டில் இருந்து அடுத்தது சேலமில். சேலமில் என்னென்னா பிரேக்ஃபாஸ்ட் ஏற்ற ஆரம்பிச்சிட்டானுங்க. பிரேக்ஃபாஸ்ட்டு ஆல்ரெடி நம்ம வந்து ப்ரிஃபரன்ஸ் வந்து நான்வெஜ் கொடுத்து வச்சுருந்தோம். நான்வெஜ் அப்படின்னா அந்த பிரெட் ஆம்லெட்டு அது இதுன்ட்டு எல்லாம் கொண்டு வந்து அடுக்கிறானுங்க. ஏதோ ஒன்று கிடச்சா போதும் அப்படின்னு சாப்பிட்லான்ட்டு அந்த இதை எடுத்து வச்சா ஆல்ரெடி இங்கே ஆய் வர்ற ஃபீல் அப்படியே அதிகமாகுது. அந்த சாப்பாட்டை பார்க்க பார்க்க இங்கே டெம்ட் அதிகமாகுது.
அட போகடா கொய்யாங்கோ. அப்பா
வேறு பாத்ரூம் ஒர்க் ஆகுதா சென்சார், ஒரு வேளை ட்ரெயின் போகும்போது சென்சார் வந்து அந்த சரியாயிருச்சு சிக்னல் ப்ராப்ளம்லாம் போய்க்கலாம் அப்படின்ட்டு நான் போய் போய் பார்க்குறேன். எந்த ஒரு டோருமே ஓப்பன் ஆகாது. ட்ரெயின் எடுத்து ஒரு ஸ்டாப்பில் நிறுத்தினா மட்டும்தான் டோர் ஓப்பன் ஆகும். அந்த கண்டிஷனில் இருந்துச்சு. இங்கே நான்வெஜ் எல்லாம் வாங்கி வச்சுருந்தோம்ல சாப்பிட்றதுக்கு, வாங்கி வச்சதை ஒன்று கூட சாப்பிட முடியாத அளவுக்கு ஆயிடுச்சு. சாப்பிட்டா வந்துடும் அந்த கண்டிஷன்லேயே. இப்படி அப்படின்ட்டே உட்காந்துருக்கிறதா இருக்குது.
காலையில வாங்க டீய ராத்திரி வரைக்கும் ஆத்தி ஆத்தி இன்னும் சூடா இருக்குன்னு சொல்றீங்களேயா, இது நியாயமாயா?
சரி, இருக்கிறதுல 1 2ன்னு எதனாவது வயிற்றுக்கு தேவையானது போட்டுக்கலாம் அப்படின்ட்டு போட்டு மீதி எடுத்து அதே மாதிரி பேக்கில் வச்சுட்டேன். இங்கே அந்த சேலம்லேருந்து அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 3 மணி நேரத்தில் சென்னை போயிடும். அதுக்கு நடுவில் ஒரு ஸ்டாப் கூட கிடையாது.
அட இப்படி ஆச்சுன்னு பாட்டு.
முடியாது.
அங்கே சேலம்லேருந்து சென்னை வர்றதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு.
சவுண்டு ஏதோ டயர் கியர் வெடிச்சிருச்சா?
டயர்லாம் ஒன்றும் வெடிக்கல, டேங்க் வெடிச்சிருச்சு.
இது பெட்ரோல் டேங்க்.
நிற்க கூட முடியல. நின்னா ஆய் வர்ற மாதிரி இருக்குது, உட்காந்தா ஆய் வர்ற மாதிரி இருக்குது, எதுவுமே பண்ண முடியல. குருன்னு குத்த வச்சு குரங்காட்ட உட்காந்துட்டு வந்தேன். ஒரு வழியாக சென்னை வந்துருச்சு. சென்னை வந்ததும் அங்கேருந்து இறங்கி ஓடுறேன். என் பக்கத்தில் உட்காந்துருந்த அங்கிள் எனக்கு முன்னாடி வேகமாக ஓடுறாரு.
ஐயோ விரட்டுறானுங்களே. அந்த தண்ணி ஏன் தண்ணி இல்ல, அந்த தண்ணி ஏன் தண்ணி இல்ல.
எங்கடா போகிறாங்க அப்படின்னு பார்த்தா எல்லாரும் பாத்ரூமுக்கு தான் ஓடுறாங்க. போய் பார்த்தா அங்கே பாத்ரூமில் கியூ அப்படியே வரிசையாக நிற்கிறானுங்க.
என்னடா அனுமார் வால் மாதிரி போய்கிட்டு இருக்கு, வாசலுக்கு வெளியிலயும் போகுது.
இங்கே உட்காந்து நம்மளுக்கு வந்து எதுவுமே பண்ண முடியாது. இந்த ஃபீலிங்கோட ஃபீலிங்காக பக்கத்தில் இருக்கிற அந்த ரிட்டையரிங் ரூமில் போய் நம்ம ரூம் எடுத்துடலாம் அப்படின்ட்டு போய் ரூம் புக் பண்ணிவிட்டு அங்கே பேக்கை தூக்கி போட்டு உள்ளே ஓடி போய் பாத்ரூமில் உட்காந்தா ட்ருன்னு ஏர் மட்டும்தான் போகுது, ஆய் வரல. என்னடா இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம அடக்கிட்டே வந்தோமே, இந்த ஏர் அப்போவே ரிலீஸ் ஆயிருந்துச்சுன்னா நம்ம வேணுங்கிறதெல்லாம் சாப்பிட்ருக்கலாமே அப்படிங்கிற ஒரு ஃபீலிங்கோடு வந்து சேர்ந்தேன். என்னோட வந்தே பாரத் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உங்களுக்கு இப்படி தான் இருந்துச்சு.
ஃபுல்லாக எல்லு ப்ரோ, எல்லாமே எல்லு. எம் இது ஃபுல்லாக எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல். இது போக இதெல்லாம் ஸ்டாக்கு ப்ரோ. ஸ்டாக் எவ்வளோ இருக்குது பார்த்தீங்களா? என்
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.
கடை வந்து எப்பயுமே அசிங்கமாக இருக்கும், அது எனக்கே தெரியும். சும்மா லைட்டாக கீழே காட்டுங்களேன், அப்படியே இப்படி வாங்க, நீங்கள் எப்படி வந்துருங்க. எல்லாமே கசாமுசான்னு தான் இருக்கும். நான் இந்த